வணக்கம். RED NEWS வழங்கும் தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணி பற்றி ஒரு பார்வை. தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணி என்னும் ஆசிரியர் நலன் காக்கும் அமைப்பு கடலூரில் தலைமை இடமாகக் கொண்டு தொடங்கப்பட்டு கடலூர் கண்ட கண்ணியத் தலைவர் சமரசமற்ற ஆசிரியர் நலன் காக்கும் போராளி அப்துல் மஜீத் பாதையில் தமிழ்நாட்டு ஆசிரியரின் நலம் காக்கவும் ஏழை குழந்தைகளின் கல்வி உரிமை காக்கவும் தாய்மொழி வழிக் கல்வியின் வீரியம் குறையாது இருக்கவும் தனது கடமையை ஆற்றிக் கொண்டு வருகிறது. இது எந்தவித அரசியல், ஜாதி, மத சார்பின்றி அனைத்து தரப்பு ஆசிரியர் பிரச்சினைகளையும் தீர்த்து வைக்க தனது பணியை ஆற்றிக் கொண்டு வருகிறது. இந்த இயக்கம் சீரான வேகத்தோடு சிறப்பான வளர்ச்சியை பெற்று வருகிறது. சமீப காலமாக ஆசிரியர்களின் பிரச்சனை மேலும் மேலும் பெருகிக்கொண்டே வருகிறது. தற்போதைய தமிழக முதல்வர் அவர்கள் கடந்த காலத்தில் வாஞ்சையோடு ஆசிரியர்களுடைய போராட்ட களத்தில் வந்து பல வாக்குறுதிகளை கொடுத்தார். அதுபோல தேர்தல் அறிக்கையிலும் வருங்கால ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது பற்றிய வாக்குறுதிகளையும் கொடுத்தார். இவற்றையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று பல்வேறு ஆசிரியர்களுடைய கூட்டமைப்புகளும் நமது அமைப்பும் தொடர்ந்து பல வழிகளிலும் கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கின்றோம். ஆனால் எந்த பிரச்சனைகளும் இன்றளவும் தீர்க்கப்படாமல் நிலைமையில் இருந்து கொண்டு வருகின்றது. தமிழக ஆசிரியர் பிரச்சனைகளை முனைப்புடன் கண்டறிந்து இருப்பதைக் காக்கவும் இழந்ததை மீட்கவும் தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணி தனித்தன்மையுடன் உரிய முறையில் செயல்பட்டு வருகின்றது. இந்த அமைப்பானது தமிழ்நாடு அரசு அலுவலர் ஊழியர்கள் கூட்டமைப்போடு இணைந்து தன்னுடைய களத்தினை அமைத்து செயல்பட்டு வருகின்றது. சமீப காலமாக கல்வித்துறையில் அரசாணை இருநூற்று நாற்பத்து மூன்று அமல்படுத்தப்பட்டு அதற்கு ஒரு சாரார் எதிர்ப்பும் ஒரு சாரார் வரவேற்பும் கொடுக்கின்ற நிலை காணப்படுகிறது. தொடக்க கல்வி ஆசிரியர்களுக்கு இருநூற்று நாற்பத்து மூன்று அரசாணை ஒரு சில பயனுள்ள பலன்களை தந்தாலும் பல பாதிப்புகளையும் தருகிறது என்பதை மறுக்க முடியாது. தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணி இருநூற்று நாற்பத்து மூன்று அரசாணையை உரிய திருத்தங்களோடு ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளது. அரசாணை இருநூற்று நாற்பத்து மூன்று இன்படி இடைநிலை ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். மேலும் மண்டல அளவிலான முன்னுரிமை பின்பற்றினால் ஆசிரியர்கள் அதை எளிதாக புரிந்து கொள்வதற்கும் பின்பற்றுவதற்கும் ஏதுவாக இருக்கும். எனவே இந்த திருத்தத்தையும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு அளிக்கும் திருத்தத்தையும் கொண்டு வர வேண்டும் என்பதை தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணி கல்வி அமைச்சர் அவர்களையும் பள்ளி கல்வித்துறையும் தொடக்க கல்வித்துறையும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதுபோல நிலுவையில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பிரச்சனைகள் ஈட்டி விடுப்பு ஒப்படைப்பு, ஊக்க ஊதிய உயர்வு முன் போல வழங்க வேண்டும். பொங்கல் பரிசுக்கான கருணைத் தொகை தொடக்க கல்வி ஆசிரியருக்கு வழங்கப்பட்டு வந்தது தற்போது மறுக்கப்படுகிறது.
அதனை மீண்டும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்கின்றோம். ஆசிரியர்களுக்கு ஆண்டுதோறும் பதவி உயர்வை எந்தவிதமான தேர்வு என்று முன்னர் உள்ளது போலவே பணிக்கால அனுபவத்தின் அடிப்படையில் வழங்க வேண்டும். பெண்ணாசிரியர்கள் அந்தந்த மண்டலங்களுக்குள்ளே பதவி உயர்வு கிடைப்பதற்கு முன்னுரிமை வகுக்க வேண்டும். இது போன்ற பல திருத்தங்களை அரசாணை இருநூற்று நாற்பத்து மூன்று இல் எதிர்பார்க்கின்றோம். நீண்ட நாட்களாக இடைநிலை ஆசிரியர்களை ஊதியம் முரண்பாடுகளுக்கு பல போராட்டங்களை நடத்தி பல குழுக்கள் அமைக்கப்பட்டு இன்னமும் எடுக்கப்படாமல் இருக்கிறது. அதை உடனடியாக தீர்க்க வேண்டும். அதுபோல நிதி அமைச்சர் அவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் கொண்டு வருவதற்கான பரிசினை இருக்கிறது என்று கூறியிருக்கின்றார். அதனை வரவேற்கின்றோம். தமிழக முதல்வர் கொண்டு வந்த மகத்தான திட்டமாகிய காலை சிற்றுண்டி திட்டத்தை கனிவுடன் வரவேற்கிறோம். அதை நமது அமைப்பு கேட்டுக் கொண்டது போல அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளுக்கும் நீட்டிப்பு செய்ததை வணங்கி வரவேற்று நன்றி கூறுகின்றோம். இதுபோல ஏழை குழந்தைகளுக்கு காக்கின்ற பணிகளை தொடர்ந்து ஆசிரியர் நலன் காக்க என்று பணிகளையும் இந்த அரசு செய்யும் என்ற நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். அதற்கான பணிகளை தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணி உரிய முறையில் தேவையான போராட்ட வடிவில் நடைமுறைப்படுத்தும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகம் எங்கும் இருக்கின்ற ஆசிரிய பெருமக்கள் இந்த அமைப்புக்கு தங்களுடைய ஒத்துழைப்பு நல்கி தனது செயல்பாட்டினை வலுப்படுத்துவதற்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, என்றென்றும் எளிமை தலைவன் நேர்மை தலைவன் அண்ணன் அப்துல் மஜீத் பாதையிலே ஆசிரியர் நலன் கல்வி நலன் காக்க தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணி செயல்படும் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இதனுடைய நிறுவனத் தலைவர்களில் ஒருவராகிய தூத்துக்குடி காசி அவர்கள் சிறப்பான வழிகாட்டுதலை வழங்கி வருகின்றார். மாநில தலைவராக நடராஜனும், துணைத் தலைவராக திருவள்ளூர் இரவி அவர்களும், மாநில பொதுச் செயலாளராக ஜெயதுரை அவர்களும், மாநில பொருளாளராக பழனிச்சாமி அவர்களும், மாநில அமைப்பு செயலாளராக நாகப்பட்டினம் மாவட்டம் பார்த்தசாரதி அவர்களும், மகளிர் அணி செயலாளராக திருமதி புவனேஸ்வரி அவர்களும், துணைச் செயலராக வேதாரண்யம் சுப்பிரமணி, இணைச் செயலாளராக பெண்ணாடம் சுப்பிரமணியும் மற்றும் ஏராளமான மாநில, மாவட்ட, வட்டார, நகர நிர்வாகிகள் இந்த அமைப்போடு கைகோர்த்து செயல்பட்டு வருகின்றார்கள் என்பதை உங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். என்றும் ஆசிரியர் நலன் காக்கும் பணியில் தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணி செய்தியாளர் மற்றும் பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணி மாநில செய்தி தொடர்பாளர் பெருமா மணிவண்ணன்.